Hello guys, welcome back to Sirappu Media 2.0. நான் உங்கள் உதய். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நெக்ஸ்ட் வீக் 13வது வாரம் வந்து தொடங்க போகிறாங்க. ஸோ இந்த 13வது வாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வாரமாக கருதப்படுகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் வந்து தொடங்க போகிறாங்க. ஸோ இந்த டாஸ்கில் யார் வெற்றி பெறுறாங்களோ அவங்க டைரெக்டாகவே ஃபைனலுக்கு வந்து போயிடலாம். இது ஒரு பக்கம் வந்து வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் முடிவுகள் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த நாமினேஷன் வேறு லெவல் நாமினேஷனாக வந்து இருந்துட்டு இருக்கு. யார் டாப்பில் இருக்காங்களோ அவங்களெல்லாம் விட்டுட்டு கீழே பாட்டமில் இருக்கக்கூடிய ஆட்களெல்லாம் வந்து நாமினேஷனில் வந்து வந்திருக்காங்க. ஸோ அதனால் யார் வேணாலும் போகலாம், எப்போ வேணாலும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரம் மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் வீக்கும் இன்னும் கூட பரபரப்பாக இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஸோ இப்போது நாமினேஷன் முடிவுகளை வந்து பார்த்துடலாம். நம்மளுடைய முத்துக்குமரன் அண்ட் நம்மளுடைய சௌந்தர்யா அவர்கள். ஸோ முத்துக்குமரன் டாப் நம்பர் 1 பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் முத்துக்குமரன். அந்த மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நாமினேஷனில் வந்து வரவே கிடையாது. ஒருவேளை நாமினேஷனில் வந்திருந்தால் ஒட்டுமொத்த வாக்குகளையும் இந்த ஒரே ஆள் வந்து எடுத்திருப்பாப்புல. எடுத்தது மட்டும் இல்லாமல் மேபி இந்த குறைவாக வாக்குகளை வாங்குறாங்க இல்லையா, அந்த மனுஷனுங்கெல்லாம் எவிக்டாகி வெளியே போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருந்திருக்கும். நல்ல வேலை முத்துக்குமரன் வந்து நாமினேஷனில் வந்து வரல. அதுக்கப்புறம் சௌந்தர்யா. ஸோ சௌந்தர்யாவும் அதிகபட்சமான வாக்குகள் வாங்கக்கூடிய ஒரு ஆள் தான். டாப் 2ல் இருக்கக்கூடிய 2 மெம்பர்ஸ், ஒன்று முத்துக்குமரன் அண்ட் சௌந்தர்யா. ஸோ இவங்க 2 பேருமே நாமினேஷன் இல்லை. மீதம் இருக்கக்கூடிய 8 பேர் நாமினேஷனில் வந்து இருந்துட்டு இருக்காங்க. அவங்களாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ராணவ், இரண்டாவது பவித்ரா, மூன்றாவது ஜாக்லின், நான்காவதாக ரயான் அவர்கள் அண்ட் ஐந்தாவதாக தீபக் அவர்கள் அண்ட் ஆறாவதாக அருண் பிரசாத் அண்ட் ஏழாவதாக விஜே விஷால், எட்டாவதாக மஞ்சரி அவர்கள் நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ இந்த 8 பேர் கொண்ட பட்டியல் தான் நெக்ஸ்ட் வீக்கில் நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்து இருக்க போகிறாங்க. ஸோ இவங்களுக்கு இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே வந்து தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை அந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கில் வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னா டைரெக்டாக ஃபைனலுக்குள்ளே இவங்க வந்து என்ட்ரு ஆகலாம். ஸோ அதை தாண்டி 13வது வாரமும் காப்பாற்றப்படுவாங்க, 14வது வாரமும் காப்பாற்றப்படுவாங்க. அண்ட் டைரெக்டாக 15th வீக்கில் டாப் 5ல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க இருப்பாங்க. ஸோ அதன் காரணமாக இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த 8 பேர் எப்படி மோதிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக வந்து இருந்துட்டுருக்கு. இந்த வாரம் முத்துக்குமரன் அண்ட் சௌந்தர்யா இவங்க 2 பேருமே நாமினேஷனில் வரலனா கூட 14th வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து ரொம்ப பாதகமாக அமையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் எதுவுமே ஆக போகிறதில்ல. ஏன்னா இவங்க டாப்பில் இருக்கக்கூடிய ஆட்கள் தான். ஸோ இதனை தொடர்ந்து இந்த 8 பேர் கொண்ட நாமினேஷன் பட்டியல் இருக்குல்ல, இந்த 8 பேர் கொண்ட நாமினேஷன் பட்டியலில் உங்களுக்கு பிடிச்சது யார்? ஒன்று. இரண்டாவது, இதில் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்கு வெற்றி பெறக்கூடிய தகுதி இருக்கக்கூடிய ஆட்கள் யார் அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல வந்து பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபிசிக்கல் டாஸ்க் மொத்தம் 10 டாஸ்க் இருக்கிறதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஃபிசிக்கல் டாஸ்க்கும் இருக்க போகுது, மைண்ட் கேமும் வந்து இருக்க போகுது. ஸோ யார் அதிகப்படியான பாயிண்ட்ஸ் வந்து எடுக்கிறாங்களோ, அதாவது 10 டாஸ்க்கில் யார் அதிகப்படியான பாயிண்ட்ஸ் எடுக்கிறாங்களோ அவங்க தான் அந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் வந்து வெற்றி பெறுறாங்களாம். ஸோ அதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு போவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.